அதாவது சூட்சும வலு அப்படி இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் சனி இங்கே இருப்பார், கேது இங்கே இருப்பார். எட்டாம் பார்வையாக பார்க்கணும்னா செவ்வாய் இங்கே இருப்பார். ஆனால் செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால் அதனுடைய தன்மை மாறுகிறது. செவ்வாய் சுபத்துவமாக இருந்தால் இந்த இடத்துல கூட சில பாதிப்புகள் இருக்கின்றன அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்படி இருக்கும். 1997 இந்த கிரக நிலைமை இந்த இடத்துல சூட்சும வலு ரத்து ஆகும். அதாவது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அப்படியே கடுமையாக சூட்சும வலு ரத்தாகும். என்ன ரத்தாகும்? செவ்வாய் வந்து ஏழாம் பார்வையாக கடினமான ஒரு அமைப்புல இவர் இங்கே சுபத்துவமாக இல்லை. இவர் இங்கே பார்க்கும் பொழுது இந்த ராகு கேதுக்கள் சனியும் செவ்வாயும் நேருக்கு நேராக பார்த்து கொண்டிருக்கின்ற சூழலில் யாராவது ஒருவர் ராகு கேதுவோட சேரும்போது, அதாவது இந்த மாதிரியான சூழ்நிலையில், இது 1997 சூழல் இது. இந்த இடத்துல குரு இங்கேயும் இருப்பார், இங்கேயும் இருப்பார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சூட்சும வலு ஏழாம் பார்வையாக பார்க்கும் பொழுது ரத்து ஆகிறது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துருக்கிறேன். இந்த இடத்துல கடுமையான கெடுபலன்களை சனி செய்வார். இந்த இடத்துல கடுமையான கெடுபலன்களை செவ்வாய் செய்வார். ஏன்னா செவ்வாய் ராகுவோடு சேர்ந்திருக்கிறார், சனி கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். சனி கேதுவோடு சேருவது சூட்சும வலு. குருவின் வீட்டில் இருப்பது சுபத்துவம், மாறான சுபத்துவம். இந்த மாதிரியான அமைப்பு அந்த 1997 இருக்கும். ஒன்று சனி பரிவர்த்தனை அடைவார், இல்லைன்னா ஆட்சி பெற்ற குருவின் வீட்டில் இருப்பார். அப்ப இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த சூட்சும வலு, சுபத்துவ சூட்சும வலு நேரடியாக சந்திரனுடைய சுக்கிரனுடைய தொடர்புல என்ன இருக்கும்போது அதிகமாக இருக்கும்.